அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது ராஜவசிய மை எப்படி தயார் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மை வந்து எல்லாவரையும் வசியம் பண்ணும், சரிங்களா? சகலரையும் நமக்கு வசியமாக்கக்கூடியது தான் இந்த ராஜவசிய மை. இந்த முறையை இது வரைக்கும் நான் உங்களுக்கு கொடுத்ததில்லை, நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் கொடுத்துருக்கேன். அதனால் இப்போ எல்லோரும் பயன்பெறதுக்கு இந்த வசிய மையை நான் போடுறேன். இது எப்படி ரெடி பண்ணணுன்னா, முதல்ல அகத்தியருக்கு ஒரு பூஜை போடணும். அது எப்படி போடணும்னா, வெத்திலை பாக்கு பழம், அவல் பொரி கடலை, அப்புறம் ஒரு காவி வேஷ்டி, அப்புறம் ஒரு காவி துண்டு, அப்புறம் ஒரு சிறிய காணிக்கை, குருக்கு தட்சணை வைக்கிற மாதிரி ஒரு தட்சணை 11 ரூபா வச்சாலே போதும், சரிங்களா? அந்த மாதிரி வச்சு இந்த பூஜையை நம்ம ரெடி பண்ணணும். இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு கல்வத்தை எடுத்துகிட்டு அதில் கஸ்தூரி, மறிக்கொழுந்து, விளாமிச்சம் வேறு, பூரம், வெட்டி வேறு, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, மரமஞ்சள், தாமரைப்பூ, அப்புறம் ஜவ்வாது, இந்த மாதிரியான ஒரு 10 பொருட்கள் சேர்த்து இந்த ராஜவசி மையை நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு வந்து இதெல்லாம் முதல்ல ரெடி பண்ணி வச்சு நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் தான் இதை நம்ம செய்யணும். இதை எப்படி பண்ணணும்னா, முதல்ல ஒரு கொஞ்சம் ஒரு பச்சை கற்பூரம் எடுத்து இந்த பொருளுக்கு மேலெல்லாம் தூவிட்டு கொஞ்சம் எரிய விடணும். கொஞ்சம் அது எரிஞ்ச உடனே அப்படியே அணைச்சிட்டு அப்படியே அரைக்க ஆரம்பிக்கணும். மெதுவாக அரைக்க ஆரம்பிக்கிறப்ப மை வந்து நல்லா இது வரும். அதுக்கு விளக்கெண்ணெய் நம்ம சேர்த்துக்கணும், சரிங்களா? விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிட்டு இல்லைன்னா சந்தன அத்தர் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு இது சேர்த்துக்கிட்டு மெதுவாக அரைச்சிங்கன்னா கொஞ்ச நேரம் அரைக்கணும், ஒரு அரை மணி நேரமாக அரைக்கணும். அரைச்சி மந்திரம் சொல்லிக்கிட்டே அரைக்கணும், அதுதான் முக்கியம், சரிங்களா? இந்த மந்திரத்தை இந்த my ready ஆனவுடனே ஒரு செம்பிட டப்பியில் எடுத்து வச்சுக்கிட்டு வெத்தலை பாக்கு பழம் திரும்பவும் வச்சுட்டு ஒரு ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டு தினந்தோறும் 1008 ஒரு அப்படி ஒரு 21 நாள் நீங்கள் ஜபிக்க வேண்டி வரும். அதுக்கப்புறம் நீங்கள் மக்களுக்கும் கொடுக்கலாம், நீங்களும் அதை பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? இந்த முறை வந்து எளிமையானது தான். இதற்கு உண்டான மந்திரம்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நமோ பகவதே மனோமயே ஹரி க்ளீம் சகஸ்தாவர சங்கமம் மம வசம் குரு குரு ஸ்வாகா, அதுதான் அந்த மந்திரம். இன்னும் மறுபடியும் சொல்கிறேன், ஓம் நமோ பகவதே மனோமய ஹரி க்ளீம் சகஸ்தாவர சங்கமம் மம வசம் குரு குரு ஸ்வாகா, இதுதான் அந்த மந்திரம். இது அகத்தியரை நல்லா தியானம் பண்ணி, அகத்தியர் சித்து ஏற்கனவே எடுத்திருந்தீங்கன்னா இந்த ராஜவசியமை எளிமையாக உங்களுக்கு வேலை செய்யும், சரிங்களா? இது சும்மா இந்த மையை எப்படி பயன்படுத்தணும்னா, நெத்தியில் புருவ மத்தியில் ஒரு கொஞ்சம் வச்சுக்கணும். அதே மாதிரி நெஞ்சுக்குழிலையும் ஒரு ட்ராப் வச்சுக்கணும். அதே மாதிரி ஒரு தொப்புள்லேயும் ஒரு ட்ராப்பு. இதை மாதிரி 3 இதுலேயும் வைங்க. இரவு வேளையில் பயன்படுத்தினீங்கன்னா அது காலையில் உங்களுக்கு நல்ல வசியத்தை கொடுக்கும். சரிங்களா? இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம். மேலும் இது பற்றி அறிய நமது சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.